அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய சிம்பிளான மூன்று இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி இந்த சூப்பரான ஹல்வா செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஹல்வாக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து வாழைப்பழம். இதுக்கு நான் பெரிய வாழைப்பழமாக ஒரு அஞ்சு வாழைப்பழம் எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு இதே வாழைப்பழம் தான் எடுக்க வேணும்னு சொல்லி இல்லை, உங்களுக்கு எந்த வாழைப்பழம் கிடைக்குதோ அந்த வாழைப்பழத்தை நல்லா பழுத்த வாழைப்பழமாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வாழைப்பழங்களை இதை மாதிரி தோலை உரிச்சிட்டு இதை நாங்கள் சின்ன சின்ன துண்டாக பிச்சு போட்டு அல்லது கட் பண்ணி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் அரைக்கிற டைமில் எந்த விதமான கட்டியும் இல்லாமல் இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இதை நாங்கள் அரைக்கிற நேரத்தில் இதுக்கு தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. இப்போ நான் பிச்சு போட்ட வாழைப்பழங்கள் எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்க, இதுதான் நான் அரைச்செடுத்த வாழைப்பழம். இதுக்கு நான் தண்ணி எதுவுமே சேர்த்தாம எந்த விதமான துண்டுகளும் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கொண்டேன். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நான் இந்த நான்ஸ்டிக் பேனில் தான் ஹல்வா கிண்ட போகிறேன். நீங்களும் செய்கிறோன்னு சொன்னால் நான்ஸ்டிக் பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கொண்டால் அடி பிடிக்காமல் சூப்பராக எங்களோட ஹல்வா வரும். நான் ஹல்வாவுக்கு சேர்த்துறதுக்கு கொஞ்சம் நட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த நட்ஸை வந்து இந்த நெய்லேயே வறுத்து எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், நான் ஆரம்பத்திலேயே ரெண்டு கரண்டி நெய் சேர்த்து நெய்யை சூடு பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கேஷ்யூ நட், சன்ஃப்ளவர் சீட், அதோட பம்கின் சீட், அந்த சீடுகளை போட்டு நெய்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை நாங்கள் நெய்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு இதே பாத்திரத்தில் போட்டு தான் நான் எங்களோட ஹல்வாவை கிண்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்களும் இதே சீட்ஸ் தான் ஹல்வாவுக்கு சேர்த்த வேணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை. உங்களுக்கு விரும்பினா சீட்ஸ் எதுவுமே சேர்த்தாம கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக அதே நேரம் மலிவாக கிடைக்கிற நிலக்கடலை, அதோட எள்ளு, அது போன்ற சீடுகளும் உங்களுக்கு சேர்த்தி கொள்ளலும். பாருங்கள், எங்களோட இந்த சீட்ஸ் எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்து செப்பரேட்டாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கொள்கிறேன். ஸோ ஆல்ரெடி நான் ரெண்டு கரண்டி நெய் சேர்த்து தான் எங்களோட இந்த சீட்ஸ் எல்லாம் வறுத்தெடுத்து இப்போவும் நான் ரெண்டு கரண்டி எக்ஸ்ட்ராவாக நெய் சேர்த்திக்கொள்கிறேன். இந்த நெய் சூடாகினத்துக்கு பிறகு ஆல்ரெடி நான் அரைச்சி வச்ச வாழைப்பழ கலவையை வந்து இந்த சட்டியில் ஊற்றிக்கொள்கிறேன்.
இப்போ நாங்கள் இதை நல்லா இதை மாதிரி கையை எடுக்காமல் நல்லா கிளறி கொண்டே இருக்க வேணும். கிட்டத்தட்ட இந்த டெசர்ட் செஞ்சு முடிக்கிறதுக்கு எங்களுக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சரி வேணும். நான் இதை இதை மாதிரி கிண்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நெய் சேர்த்திக்கொள்கிறேன். மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் டு எயிட் கரண்டி நெய் சேர்த்த வரும். பாருங்கள், இதை மாதிரி நான் கிண்டுற டைமில் அடிக்கடி நெய்யையும் சேர்த்திக்கொண்டேன். அதோடு இதுக்கு நாங்கள் சேர்த்துற மிக முக்கியமான இன்னொரு பொருள் தான் வெல்லம் அல்லது கருப்பட்டி. எனக்கிட்ட இருந்தது கருப்பட்டி தூள், அதால் நான் முக்கால் கப்புக்கு கருப்பட்டி தூள் சேர்த்திக்கொண்டேன். எங்களோட டேஸ்ட்டை பொறுத்து இனிப்பு கூடும் குறையும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ நீங்கள் அதை பார்த்து சேர்த்திக்கொள்ளலும். உங்களுக்கு குறைவாக தான் இனிப்பு வேணும்னு சொன்னால் நீங்கள் முக்கால் கப்பை விட குறைவாக கூட சேர்த்திக்கொள்ளலாம். நான் சேர்த்தின கருப்பட்டி பவுடராக இருந்தால் கூட அதுலேயும் சின்ன சின்ன துண்டுகள் இருந்துச்சு. இந்த துண்டெல்லாம் கரையும் வரைக்கும் நான் நல்லா இதை மாதிரி கிளறி விட்டு கரைச்சி எடுத்துக்கொண்டேன். பிறகு நான் இதுக்கு அரைச்சி எடுத்த ஏலக்காய் தூள், அதாவது ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்தினா தான் எங்களோட ஹல்வா நல்லா வாசமாக இருக்கும். அடிப்பிடிக்காமல் இதை மாதிரி ஓரங்கள் எல்லாம் நல்லா இதை மாதிரி கிளறி விட்டு நாங்கள் இந்த ஹல்வாவை கிண்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே வித்தியாசம் விளங்கும். ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வாழைப்பழத்தில் உள்ள தண்ணிகள் எல்லாம் வற்றி இது நல்லா ஒரு கட்டி பதத்துக்கு வந்து கொண்டிருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி வறுத்து வச்ச இந்த சீட்ஸ் எல்லாம் இதோடு சேர்த்திக்கொள்கிறேன். சீட்ஸை சேர்த்தினதுக்கு பிறகு நான் இதே மாதிரி நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை கிண்டி எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், இப்போக்கும் முன்னாடி இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லி. இப்போ எங்களோட ஹல்வா நல்லா பதத்துக்கு திரண்டு வந்து கொண்டிருக்குது. பாருங்கள், இப்போ பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் விளங்கும். தண்ணியெல்லாம் வற்றி நெய் வேறையாக எங்களோட ஹல்வா வேறையாக நல்லா பிரிஞ்சு திரண்டு வந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு விரும்பினா இந்த ஸ்டேஜில் கூட ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றி இதை கட்டியாக வைக்கலாம். நான் இதை விட கொஞ்சம் கட்டி பதம் வாரத்துக்கு கிண்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதால் எண்ணெய் கொஞ்சம் இதை நல்லா கிண்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி பதத்துக்கு தான் நான் கிண்டி எடுத்துக்கொண்டேன். இது கொஞ்சம் கட்டியாக கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக வரும். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே வேணும்னு சொன்னால் நான் ஆரம்பத்தில் காட்டின பதத்திலேயே நீங்கள் இறக்கிடலாம். எனக்கு இதை மாதிரி தான் பிடிக்கும்ன்றதால நான் இதை இன்னும் கொஞ்சம் கட்டியாக்கியே எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், எங்களோட ஹல்வா நல்லா திரண்டு நெய் வேறையாக ஹல்வா வேறையாக பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த நெய்யை கூட நாங்கள் வீசாமல் வேறொரு பாத்திரத்துக்கு ஊற்றி வச்சு எங்களுக்கு யூஸ் பண்ணலும். நான் இந்த ட்ரேயில் தான் ஹல்வாவை போட்டுக்கொள்ள போகிறேன். அதால் இதுக்கு நல்லா இதை மாதிரி நெய்யை தடவி எடுத்துக்கொள்கிறேன். நெய்யை தடவினதுக்கு பிறகு கிண்டி எடுத்த ஹல்வாவை இதுக்கு போட்டுக்கொள்கிறேன்.
பாருங்கள், இப்போ இதை மாதிரி ஒரு கரண்டி எடுத்து கரண்டியில் அடியில் நாங்கள் கொஞ்சம் நெய்யை பூசிக்கொண்டு இதை மாதிரி நல்லா ஷேப் பண்ணி விட்டால் எங்களோட ஹல்வா நல்லா ஷேப்பாக வரும். கரண்டியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் அடியில் நெய் தடவி கொள்ள வேணும். பாருங்கள், எங்களோட ஹல்வாவை நான் சூப்பராக ஷேப்பாக செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இப்போது இந்த ஹல்வா நல்லா ஆறி செட்டாக வேணும். அதுக்காக நான் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் செட்டாக விட்டுட்டேன். ஃபோர் ஹவர்ஸுக்கு பிறகு எடுத்து பார்த்தா எங்களோட ஹல்வா நல்லா சூப்பராக செட்டாகி வந்திருக்குது. இப்போ நான் இதை ஒரு பிளேட்டுக்கு இதை மாதிரி மாற்றிக்கொள்கிறேன். பாருங்கள், எங்களோட ஹல்வா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லி. எங்களுக்கு ஹஜ்ஜி பெருநாளும் கிட்டவாகுது இல்லையா? இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தொதல் மஸ்கட்டுன்னு சொல்லி கஷ்டப்படுகிறத விட இதை மாதிரி சிம்பிளாக செலவு குறைவாக ரொம்பவே ஈஸியாக இதை மாதிரி ஹல்வா செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். தொதல் மஸ்கட்டுற ரேஞ்சுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் முடியுமா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். செலவும் குறைவு. நாங்கள் மஸ்கட்டோ தொதலோ செய்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அதே நேரம் அதுக்கு பொருள் வாங்குறதுக்கு கூட செலவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் இது வந்து குறைந்த செலவில் குறைந்த நேரத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியாக எங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், எங்களோட ஹல்வா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த பதம் பிடிக்கலை, கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொன்னால் நான் ஆரம்பத்தில் காட்டின அதே பதத்தில் நீங்கள் இறக்கி செட்டாக விட்டீங்கன்னா அந்த பதத்துக்கு உங்களுக்கு வரும். எனக்கு இந்த பதம் தான் பிடிக்குன்றதால நான் இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கொண்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.